முதல்ல என்ன பாருங்க, நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தை அமைச்சரவை குழு அரசாங்கம் என அழைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தை அமைச்சரவை குழு முறை அரசாங்கம் என அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஐவர் ஜென்னிங்ஸ். இரண்டாவது வினா, இந்திய ஜனாதிபதியாக செயல்பட்ட இந்திய தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நீதிபதி எம் இதயத்துல்லா. மூன்றாவது வினா, குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சோழர்கள். நாலாவது வினா, இந்தியாவில் உயர்நீதிமன்றங்கள் உருவான ஆண்டு. இந்தியாவில் உயர்நீதிமன்றங்கள் உருவான ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி 1862. ஐந்தாவது வினா, குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை அளிக்கும் அதிகாரத்தினை வழங்கும் சட்டக்கூறு எது? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 143. ஆறாவது வினா, எந்த திருத்தச் சட்டம் இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 61வது திருத்தச் சட்டம் 1988. ஏழாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஆளுநர் பதவிக்கான சலுகைகளை வழங்குகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து 361 கிளாஸ் 1. எட்டாவது வினா, தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜானகி ராமச்சந்திரன். ஒன்பதாவது வினா, நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுவிட்சர்லாந்து. பத்தாவது வினா, அமைச்சரவை குழுவின் கூட்டு பொறுப்பு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது எந்த சரத்தில்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து 75. பதினோராவது வினா, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யாவர்? இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யாவர்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டும் சரி. எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். 12வது வினா, மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆபிரகாம் லிங்கன். 13வது வினா, உறுப்பினராக இல்லாமல் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரே நபர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மாநிலங்களவை தலைவர். 14வது வினா, ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்க அமைச்சரவை குழுவிற்கு அதிகாரம் வழங்கும் சரத்து எது? ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்க அமைச்சரவை குழுவிற்கு அதிகாரம் வழங்கும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து 163. 15வது வினா, இந்தியாவில் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 18 வயது. 16வது வினா, நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5 ஆண்டுகள். 17வது வினா, எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? ஒரு முக்கியமான வினா, எந்த நாட்டு தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து. 18வது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ் ஆகும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சுதந்திரமான அமைப்பு. 19வது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? சரியான விடை ஆப்ஷன் பி பிரிவு 324. 20வது வினா, இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி எது? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுறாங்க அந்த கொஸ்டினை. இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறும் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பகுதி 15. 21வது வினா, நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 2014. 22வது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது? இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 3 உறுப்பினர்கள். 23வது வினா, தேசிய வாக்காளர் தினம் என்று? தேசிய வாக்காளர் தினம் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜனவரி 25. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. 24வது வினா, அதிக அளவில் அழுத்த குழுக்கள் உள்ள நாடு எது? அதிக அளவில் அழுத்த குழுக்கள் உள்ள நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியா. 25வது வினா, எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்படும் தகுதி என்ன? எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்படும் தகுதி என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கேபினட் அமைச்சர்.